இன்னைக்கு பெண்களோட நிலை என்னங்க? அனிதாவின் தற்கொலையை மறக்க முடியுமா? நந்தினியின் நரபலியை மறக்க முடியுமா? தினம் தினம் பள்ளி சீருடை போட்டு வரும் பிஞ்சுகளை கசக்குகிறீர்களே, மறக்க முடியுமா? ஒவ்வொரு பேருந்து பயணமும் சிலுவை பயணமாய் மாறிக்கொண்டிருக்கிறத பெண்களுக்கு மறக்க முடியுமா? ஒன்னே ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க பெண்களே, உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தாடும் இணையாத, உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகுகள்ங்க நம்ம. உன் வழியில் நீ நட, உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. கண்ணகியா இருக்காதே, காணாமல் போவாய். சீதையா இருக்காதே, சிதைத்து விடுவார்கள். பாஞ்சாலியா இருக்காதே, துயில் உரியப்படுவாய். பெண்ணே, பெண் என்னும் கர்வத்தோடு இரு, பெண் என்னும் கர்வத்தோடு இரு. நமக்கு சளைத்தவர்கள் யாரும் இல்லை என்று நினைத்துக்கொள். பெண்களே, நாம் நினைத்தால் மட்டும்தான் இப்பொழுது இருக்கும் ஆட்சி மாறும். ஆயிரம் ரூபாயை கொடுத்து நீங்கள் எங்களை ஏமாற்றி வைத்திருக்கிறீர்களே, மறக்க முடியுமா? அதை எல்லாருக்கும் கொடுத்தீங்களா? அதுவும் பொய். ஆங்காங்கே டாஸ்மார்க்குகளை படிப்படியாக மூடுவோம் என்று சொல்லி முடிந்தவரை டாஸ்மார்க்குகளை திறந்து பல பெண்களின் வாழ்க்கையை அழித்திருக்கிறீர்கள், மறக்க முடியுமா? பெண்களே, விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். நமக்காக பிறந்த நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் வெற்றி தளபதி நம் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சார்ஜ் கோட்டையில் ஜோசப் விஜய் என்னும் நான் என்னும் உறுதிமொழி அண்ணன் எடுக்கும் வரை பெண்களே களப்பணியில் ஓயாதீர்கள், களப்பணி செய்யுங்கள். அனைத்து இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தளபதியை கொண்டு சேருங்கள். வீரமங்கை வேலுநாச்சியாரையும் அஞ்சலை அம்மாளையும் பின்பற்றுங்கள். எதற்காசராதீங்க. பெண்ணியத்தை விட மூத்தது உலகத்தில் எதுவுமே கிடையாது. வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.